V R Scans and Labs, one point five T M R I. இந்த பக்கம் C T scan, U S G, Doppler, X-ray, E C G, echo, E C H O echo, T M T, E E G, H S G, F N A C, M A M M O mammo, master health packages, all lab test done here. Number கொடுத்துருக்காங்க nine zero four nine eight six three eight five five. இன்னொரு number nine zero four three nine four three seven four four. இதான் அந்த விஆர் ஸ்கேன்ஸ் அண்ட் லேப். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, மனிதனுக்கு ஒரு வயதிற்கு பிறகு இந்த உடல் உறுப்புகள் பழுதுபடும், எல்லாமே தேய்ந்து போகும். அப்போ எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி சரி செய்வது என்பதற்கு தான் இது அத்தனையுமே. இது மனித வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக, நோயிலிருந்து குணப்படுத்துவதற்காக. ஆனால் மரணத்தை நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது. என்னென்ன நோய் இருக்கிறது, எதை எந்த டெஸ்ட் மூலியமாக அந்த நோய் வந்தது, அதற்கு மாற்று குணமடைவதற்கு என்ன அப்படிங்கிறத தெரிவிக்கிறது தான் இது. மனித வாழ்க்கையில் இது இரண்டாம் கட்டம். முதல் கட்டம், மனிதன் பிறக்கிறான், வளர்கிறான், படிக்கிறான், திருமணம் செய்து கொள்கிறான். அதன் பிறகு குடும்பமாகிறது. அந்த குடும்பத்திலே பெற்றோர்கள், குழந்தைகள், தாத்தா பாட்டி, மாமா மாமி, இப்படி உறவினர்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் குடும்பம். பெரிதாலும் அவர்களுக்கு உணவு தான் முக்கியமாக. மூன்று வேளையும் உணவு, ஒரு வீடு, எல்லோரும் தங்குறதுக்கு ஒரு வீடு. இது போல் வெளியில் போனோம்னா காரு, பைக்கு. இது ஒரு மண்டபம், திருமண மண்டபம். இதெல்லாம் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது தான். இதோ நாம் பார்க்கிறோமே, இதெல்லாம் பெட்ரோல் இயங்கக்கூடியது, சிலது பேட்டரியினால் இயங்கக்கூடியது. இங்கே கார் போகிறது, ஆட்டோ போகிறது, டூ வீலர் போகிறது, பேருந்து போகிறது, வேன் போகிறது. இதெல்லாம் மனிதன் கண்டுபிடித்தது தான். இதையே வந்து ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பு இருந்ததா என்றால் இல்லை.
படிப்படியாக மனிதனுடைய முயற்சியினால் வளர்ந்தது. ஆனால் ரயில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இல்லை. ஆனால் ஆங்கிலேயர்கள் தான் அவர்கள் முதல்ல ஸ்டீம் இன்ஜினை கண்டுபிடித்தாங்க. நம்ம இன்னைக்கு இட்லி பண்ணுறோம், ஸ்டீமை வச்சு கொழுக்கட்டை பண்ணுறோம். ஆனால் அவங்க ஜேம்ஸ் வாட் என்பவர் தான் முதல்ல ஸ்டீம் இன்ஜினை, நீராவி இன்ஜின், அப்புறம் கரியை போட்டு என்ஜின், அதுக்கப்புறம் டீசல் என்ஜின், பெட்ரோல் என்ஜின், இப்படித்தான் படிப்படியாக எல்லாம் முன்னேறி உள்ளது. இதுதான் இன்றைக்கு மாற்றம். இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கு அடிப்படையாக இருப்பது அறிவியல் தான். எல்லோரும் நினைக்கக்கூடிய புராணங்கள் காது கொடுத்து கேட்பதற்கு நன்றாக இருக்கும். காதிலே தேன் பாய்வது போல இருக்கும் புராணங்கள். அதில் ஒரு சொட்டு கூட உண்மை எதுவுமே இருக்காது. மக்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள். அதனால்தான் திருக்குறள் சொன்னார் திருவள்ளுவர், பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். இக்கதைகளை சொல்றதுனால மனிதனுக்கு எந்த கேடும் வந்துடாது, ஆனால் எந்த முன்னேற்றமும் இருக்காது. கதையை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கதா கால காலாட்சேபம் கேட்டுக்கலாம், காதால கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதில் ஒரு துளி கூட உண்மை இருக்காது. சில கதைகள் உண்மையை சார்ந்து இருக்கும், சயின்டிஃபிக் ஃபிக்ஷன்ஸ்ன்னு சொல்வார்கள். அதுவும் கேட்கறதுக்கு குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறைய இந்த தொழில்நுட்பத்தோட பல கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி பலவற்றையும் அவர்கள் மக்கள் விரும்பும் வகையில் கேமரா மூலம், கேமராங்கிறது முதல்ல இல்லை, நம்ம கண்ணே ஒரு கேமரா தான். இன்னைக்கு கண்ணை வச்சு தான் கேமராவே மனுஷன் தயாரித்தான். அதுபோல எல்லா மாற்றங்களுக்கும் காரணமே மனிதனுடைய மூளை, அறிவு, பொக்கிஷம். அதுதான் பொக்கிஷம். இன்று உலகம் இயங்குகிறது என்றால் இது போல வாகனங்கள் தான். ஒரு கண்டம் விட்டு இன்னொரு கண்டத்திற்கு போக முடியும் என்றால் ஆதி காலத்தில் தமிழர்களை அவர்கள் தோணி மூலம் படகு செய்த படகு மூலம் பயணம் செய்தார்கள். என்று கப்பல் வந்துவிட்டது, விமானம் வந்துவிட்டது, ஹெலிகாப்டர் வந்துவிட்டது. ஆபத்து வேண்டுமென்றால் அங்கே ஹெலிகாப்டர் வந்து இறங்குகிறது. அந்த அளவிற்கு தொழில் மா மாற்றங்கள் வந்துள்ளது. மனிதனுடைய முன்னேற்றத்திற்காகத்தான் அத்தனையும். ஆனால் இன்னும் எல்லோரும் அந்த புராணத்தையே வைத்துக்கொண்டு அவர்கள் கதை அளக்குகிறார்கள். இதெல்லாம் உண்மை இல்லையா, பொய்யா, கதையா என்று சொன்னால் அவர்கள் நம்ப மாட்டேங்கிறார்கள். இல்லை இல்லை இல்லை, இதையெல்லாம் நம்ப வேண்டும். நீ நம்பல அப்படின்னா நரகத்துக்கு போவ, சீக்கிரம் நீ வந்து ஆபத்தில் போயிட்டு உன் விதிக்கு விதி மூலியமா நீ செத்துடுவ அப்படிலாம் சொல்லி பயமுறுத்தி மக்கள் அப்படியே பயந்து நிற்கிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு எல்லாரும் துணிஞ்சு போயிட்டாங்க. வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோல்விகள் வரத்தான் செய்யும். அந்த தோல்வியில் துவளாமல் அதை முன்னேறி செல்வதுதான் மனிதனுடைய முயற்சி. அதனால்தான் திருவள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயல் முயல் என்றால் இந்த முயல் இல்லை, முயற்சி முயற்சி, முயன்று செய், துவண்டு விடாதே, தோல்வியைக் கண்டு பயந்து விடாதே என்பதுதான். எனவே நண்பர்களே, உண்மைக்கும் பொய்மைக்கும் ஒன்று பாசிட்டிவ் என்றால் இன்னொன்று நெகட்டிவ். இந்த புராணங்கள் எல்லாம் நெகட்டிவ் தான். வாழ்க்கைக்கு எது பயன்படுகிறதோ அதெல்லாம் பாசிட்டிவ் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன் நண்பர்களே.